ஹாய் ஹலோ மக்களே, welcome to V G S Atrocity vlogs. என்ன தட்டில் எப்படி பரட்டி வச்சுருக்கோன்னு பார்க்குறீங்களா? பரோட்டா தாங்க. டூ மினிட்ல எப்படி பரோட்டாவை செஞ்சுட்டு வந்துடலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செஞ்சிட்ருக்கப்பே நம்ம பசங்க சும்மாவே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து டிமார்ட் போயிருந்தோம்னு போட்டிருந்தோம் இல்லைங்களா? அங்கே வந்து பேக்கெட்டில் ரெடிமேட் காயின் பரோட்டா தாங்க வாங்கியிருந்தோம். எக்ஸ்பைரி டேட்லாம் இருக்குது பாருங்கள், நைன்டீன்த்து நம்ம பிஃபோரே செஞ்சாச்சு. பேக்கிங்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணால் ஃபோருக்கு ஒன் வந்து ஃப்ரீ, டோட்டலாக வந்து ஃபைவ் பீசஸ்ஸு, ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸுங்க இந்த பேக்கெட்டு. ஓகேங்களா? ஸோ தவா வச்சுக்கிட்டாச்சு. ஆயில் ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தவா ஹீட் ஆனதுமே த்ரீ பீசஸும் வச்சுட்டேன். ஸோ ரெண்டு சைடும் நமக்கு வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓகேங்களா? ஸோ மேலே லைட்டாக ஆயில் வந்து இது பண்ணிவிட்டு ஸோ ரெண்டு பக்கமும் திருப்பி போடுறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டேன். நல்லா ப்ரௌனாக வரணுங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களில் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பரோட்டா பிடிக்கும், எந்த மாதிரியான பரோட்டாலாம் லைக் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ எனக்கு கொத்து பரோட்டா தாங்க ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இந்த ரெடிமேட் பரோட்டாவை ட்ரை பண்ணலான்னு பண்ணினேன். ஸோ நல்லா இது பண்ணிட்டு கடையில் இது பண்ணுற மாதிரி நம்மளும் டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு அதில் அடித்தோடனே அந்த ரவுண்டில் இருக்க இந்த இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே பிச்சு வர மாதிரி வந்துருச்சுங்க. ஓகேங்களா? வீட்டிலேயே வந்து ஒரு சால்னாவை நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அதை தட்டில் ஊற்றிட்டு அப்படியே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி இருந்துச்சு. சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு வந்து பசங்க சும்மாவே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா வச்சு இப்படி தான்ப்பா சாப்பிடணும்னு பீச்சு போட்டு சாப்பிட கொடுத்தாச்சு. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.